அந்த அவலங்களை மக்கள்
இன்னும் சிறிது நேரத்தில் சென்னை பிரச்சாரம் நடைபெற உள்ளதால் நம்மளுடைய புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தலைவர் ஐயா பி கே வைரமுத்து அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னாளிலே சிறப்புரை.
இன்று தமிழகம் முழுவதும் அந்த அவலங்களை மக்கள்
இன்னும் சிறிது நேரத்தில் சென்னை பிரச்சாரம் நடைபெற உள்ளதால் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் புரட்சி தலைவி
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டுதலில்
தலைவர் ஐயா பி கே வைரமுத்து.
தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாகராஜனே கொஞ்சம் பின்னால்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் பத்து மாதம் தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவதற்கு இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி மாதம் அறிவிச்சிருவாங்க.
பின்னால் வந்தீங்கன்னா எல்லாரும் எடுக்கலாம். முட்டிக்கிட்டே போனால் போயிட்டே இருக்கும்.
உங்களுக்கு திரா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன அவர்கள் திட்டங்கள் செய்யவில்லை, அவருடைய ஆட்சியை பற்றி நமது ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் செல்வராசு அவர்கள் சொன்னார்கள். இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டு இன்றோட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து ஐம்பத்தி மூணாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராக வந்தார்கள். அப்பொழுது கலைஞர் அவர்கள் இருந்தார்கள், அவர்களால் இந்த இயக்க ஸ்டாலின் அவர்கள் இருந்தார்கள், அவர்களால் வர முடியவில்லை. தொடர்ந்து மூன்று முறை விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தார்கள், உங்களுக்கு தெரியும். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி நாலிலே அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு அங்கே இருந்து கொண்டு இங்கே தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடித்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக வந்தார்கள். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெறும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் இருந்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக உருவாக்கப்பட்டார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நான்கு முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவி அம்மா தலைமையிலே நான்கு முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழு முறை ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இன்னைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றது திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு. அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை முதலமைச்சராக வந்திருக்கின்றார்கள். கலைஞர் நான்கு முறை வந்திருக்கின்றார். ஆக மொத்தம் ஐந்து முறை. இப்பொழுது ஸ்டாலின் ஒரு முறை வந்திருக்கின்றார்கள். ஆறு முறை அவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே ஆறு முறை தான் வந்திருக்கின்றார்கள். நம்ம எழுபத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே ஏழு முறை வந்திருக்கின்றோம். ஆனால் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்ன சொல்கின்றார்கள் என்றால், நாங்கள் இருபத்தி ஆறுல ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே எட்டாவது முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசியோடும் அவருடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில இருபத்தி ஆறுல எட்டாவது முறையாக நம்ம ஆட்சியை பிடிப்போம். அவர் ஆறாவது முறையோடு நின்றிருக்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதுமே இரண்டாவது முறை ஜெயிச்சதே இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சிக்கு வந்தார்கள். கலைஞர் இருந்தார்கள், ஸ்டாலின் இருந்தார்கள். அவர்களால் வரவே முடியவில்லை. அவர்கள் ஏதோ சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு நாங்க தான் வந்தோம், பத்து கட்சி கூட்டணி இருக்கு அப்படிங்கிற அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுல புரட்சி அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முப்பத்தொன்பது சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் தனியாக நின்று முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் அமர்ந்தது. அந்த அளவுக்கு தனியாக நின்று வெற்றி பெற்ற கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, அந்த இயக்கம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் ஆரம்பித்ததிலிருந்து என்றாவது கூட்டணி இல்லாமல் அவர்கள் தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்க முடியுதா என்று சிந்தித்து பாருங்கள். அவர்களால் முடியாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் பெரிய இயக்கம். இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ இருபத்தொன்னு சட்டமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகளெல்லாம் தோல்வியடைந்தோம். நாற்பத்தி ஏழு சீட்டு, ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட தோத்தோம். ஏன்னா அவங்க பெரிய கூட்டணி. நமக்கு இப்போ அம்மா இறந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து வர்றதில் இருந்தாலும் இன்னைக்கு அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களோட தனி பெரும்பான்மையான எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க. என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாரு அதெல்லாம் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும். தாலிக்கு தங்கம், பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை, சைக்கிளு, லேப்டாப்பு, பதினாலு வகையான நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அம்மா பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒரே வருடத்தில் பதினோரு மெடிக்கல் கல்லூரியை கொண்டு வந்தாங்க.
கொஞ்சம் உள்ளே வந்துருங்கண்ணே.
அது மாதிரி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாங்க.
எனக்கு கையை தெரியலை.
இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்கிறதுல இந்த மெடிக்கல் காலேஜ் வந்துச்சு. பல் மருத்துவக் கல்லூரி எங்கே இருக்கு? சென்னையில் இருக்கு. இப்போ புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சிருக்காங்க, அது அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. விவசாய கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே அதிமுக ஆட்சியில தான் இங்கே வந்தது நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு. அப்புறம் காவேரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது பாதியோட நிற்கிது, அப்படியே நிற்கிது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது ஆயிரத்தி நானூறு கோடி அதுக்கு ஒதுக்குனாங்க, அது அப்படியே நிற்கிது. இது மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் எதிர்த்து வெற்றி கொள்ள முடியாது. ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்துருப்பீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ரெட்டலை நிறுத்துறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான், வேற எந்த கட்சிக்குமே இல்லை. ஆனா என்னைக்காவது திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சூரியன்ல நின்றுருக்குன்னு சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. இல்லை, அவங்க நின்னதே இல்லை.
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதே மாதிரி இருக்கு. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு புரட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மூன்று முறை வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து ரெண்டாவது முறை வந்தாங்க. மூன்றாவது முறை இப்போ அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் வர்றதுக்கு இருபத்தொன்னுல வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் ஓட்டில் தான் போயிருக்கோம். நீங்கள் என்னென்ன திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சுருக்காங்க. தாலிக்கு தங்கம்னா ஒரு பவுன் கொடுத்தாங்க, ஒரு அரை பவுன் கொடுத்தாங்க, ஒரு பவுன். படித்த பட்டதாரி பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, ப்ளஸ் டூ படித்த பிள்ளைகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாத்தையுமே நிறுத்திடுச்சு, எதையுமே செய்யலை. ஏதாவது புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை. புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை தான் அதை வந்து எது எது நடந்ததோ அதை முடிச்சு இப்போ திறந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் அவங்களுடையது. அதனால் நீங்கள் எல்லாம் தயவு செய்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியும் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்களையும் அவர்கள் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும், மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த திட்டங்கள் அனைத்தையும் இன்று கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே தாம் ஆட்சி இருபத்தி ஆறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பேரவை எப்படி அறிவிச்சிருக்காங்களோ ஒவ்வொரு ஊர்லேயும் திண்ணை
அண்ணா அண்ணா அண்ணா
வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா நீங்கள் எங்கிட்டு வாங்கம்மா. இங்கிட்டு.
அண்ணா கொஞ்சம் அங்கிட்டு வெளியில் லேசாக வந்துக்காங்கண்ணே. கூலிங்காக இருக்கு, வேண்டாம்.
குடிச்சு விட்டு பாட்டில் விடு.
ஏப்பா மகளிர் ஒன்றிய மகளிர்.
சரி சரி.